அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பார்க்க போகிற இயந்திரம், நீங்கள் செய்ய போகிற இயந்திரம் அவசியம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க, இல்லைன்னா பயன்படுத்தாதீங்க. ஏன்னா மிகவும் பலம் வாய்ந்தது. அதே சமயத்தில் உங்களுக்கு ரிசல்ட்டை பக்காவாக கொடுக்கும். இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சால் மட்டும் போதாது, தொடர்ந்து 3 நாட்கள் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வசிய முறையை எதற்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. இது கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, பிரிந்திருக்கும் கணவன் அல்லது மனைவி மீண்டும் திரும்ப தன்னுடன் ஒற்றுமையாக வாழ வேண்டும், சண்டை சச்சரவுகள் எதுவும் இல்லாமல் அன்பாக பேசி பழகி குடும்பம் நடத்த வேண்டும் என்று விருப்பப்படும் நபர்கள், ஆணோ பெண்ணோ, இந்த வசிய முறையை கையாளலாம். பிரிந்த காதலன் காதலி இவர்கள் ஒன்று சேர்வதற்கோ அல்லது ஒன்றாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனைகள் வருதுனாலும் இந்த முறையை கையாளலாம். இந்த முறையை கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக அவங்களுடைய காதல் திருமணத்தில் போய் தான் முடியும். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கு இந்த வசிய முறை ரொம்ப நிச்சயமாக, அதாவது நல்ல பலனை கொடுக்கும். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க அவங்கக்கிட்ட பேசுகிறது இல்லை, பழகுறது இல்லை, ஆனால் அவங்கள நான் லவ் பண்ணுறேன், அவங்க எனக்கு வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். இதற்குரிய நாள் வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் உட்காந்து நீங்கள் பண்ணலாம். ஆனால் முழு நம்பிக்கை ஈடுபாடு கொண்டு பயன்படுத்த வேண்டும். இதற்கு தேவையான பொருள் ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனாக இருந்தால் போதும். ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். பண்ணுறது ரகசியமாக பண்ணணும், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். ரொம்ப எளிதான ஒரு வசிய முறை. இந்த வசிய எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் பேர்கள்லாம் நாங்கள் சொல்கிற மாதிரி எழுதிட்டு மடிச்சுட்டு இதை நீங்கள் புதைச்சிடணும். இப்படி தொடர்ந்து 3 நாட்கள் பண்ணணும். நீங்கள் புதைச்ச இடத்துல மறுபடியும் இன்னொரு எந்த இடத்துலையும் புதைக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலங்களில் இந்த மாதிரியான வசிய முறைகளை கையாளக்கூடாது, பலன் தராது. நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முழு நம்பிக்கை ஈடுபாடு இருந்தால் போதும். இப்போது இதற்குண்டான இயந்திரம் ஒயிட் கலர் பேப்பர், பிளெயின் பேப்பராக இருக்கணும், யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கணும், பிளாக் கலர் பேனாக யூஸ் பண்ணுங்கள். இயந்திரத்தை நம்ம இப்போ வரப்போகிற இயந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்க்கலாம். நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணுங்கள். அடித்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது. அப்படி ஆச்சுனாக்கா இன்னொரு பேப்பரில் மறுபடியும் வரைங்க. பழசு எடுத்து எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. 786 ஃபஸ்ட்டு 9 பாக்ஸ் வர மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 786 போட்டு அதுக்கப்புறம் 61 2 41 33 28 93 51 0 9 2 1 இப்படி எல்லாமே மேலேருந்து கீழே, ரைட்லேருந்து லெஃப்ட்டு. நீங்கள் விரும்பும் கூட லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே போடணும், உங்களுடைய பேர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே போடணும். அம்மா பேர் தெரிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா போட வேண்டிய அவசியம் கிடையாது. மடிச்சுட்டு நீங்கள் இதை இம்மீடியட்டாக புதைச்சிட்டிங்கனாக்கா இம்மீடியட் ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.